ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னப்பா இன்றைக்கி ஷோ பார்த்தீங்களா? திவாகர் விஸ் பார்வதி ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? இன்றைக்கி வெடிச்சிச்சு அந்த சண்டை. இதையும் பற்றி நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், வீடியோஸ் போட்டிருக்கோம். ஓகே, பெரிய பெரிய சேனல் வந்து என்ன டிப்பி காப்பி அடிக்கிறது தான் எல்லோரும் பேசுகிறாங்கன்னா, என்னோடய ரிவ்யூ டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். என்னோடய சேனல் வந்து பார்க்க பார்க்க பார்த்தோன்னே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஷோவோட ஃப்ளோ எப்படி போக போகுதுன்றதை நான் முன்னாடியே ஓரளவுக்கு என் புத்தி கெட்டின வகையில் நான் கெஸ் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் வந்து அது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் சொல்லுவேனே தவிர இந்த சேனல் இது சொல்லியிருக்காங்க இல்லை ட்ரெண்டிங்கில் இதுதான் போகுது அப்படிங்கிறது கிடையாது. அதனால தான் 1 hour show வர்றதுக்கு முன்னாடியே நான் லைவ்க்கான விஷயங்களையும் கீழே போட்டுடுவேன். ஏன்னா நான் லைவ் பார்த்துட்டே தான் ரிவ்யூ பண்ணுவேன். எங்கள் US time India time differ ஆகிறதுனால நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ நான் லைவ் பார்த்துட்டே அந்த ரிவ்யூ பண்ணுறதுனால ஸோ நெக்ஸ்ட் டே வரப்போகிற 1 hour எபிசோடில் என்ன வரப்போகுது அப்படிங்கிறதோ இல்லை அதுக்கான மெயின் கண்டென்ட்டையோ நான் ஆல்ரெடி ஷோவில் சொல்லிடுவேன். ஸோ என்னோடய வீடியோஸ் அதனால் கொஞ்சம் லென்த்தியாகவும் இருக்கும். உள்ளே கண்டிப்பாக லைவ்க்கான அப்டேட்ஸ் கண்டிப்பாக அதில் இருக்கும். அப்படின்னும் போது முன்னாடி பின்னாடி இருக்கிற விஷயங்களில் தான் நான் முன்னாடியே சொல்லிடுவேன். அந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படிங்கிற மாதிரி தான் 1 hour episode வருது. ஸோ அதை வந்து ஆல்ரெடி வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிடும் இதுதான் நடந்துச்சுன்னு. ஸோ ஃபேர் அன்ஃபேர் அப்படிங்கிறதுக்குள்ளே நான் சொல்லலை. இந்த சீசனில் எல்லாருமே அவங்களுக்கான கேம் ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுறாங்க. இதில் கேம் ஸ்ட்ராட்டஜின்னு ப்ளே பண்ணுற பாரு மட்டும் தப்பான்றது மட்டும் தான் என்னோட கொஸ்டின். மற்றவங்களாம் ஃபன்னு ஃபன்னுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணால் நான் ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணுறேன்னு ஸ்ட்ரைட்டாக அடிச்சு ஆடுற பொண்ணு, அந்த பொண்ணு தப்பா அப்படிங்கிறதான் என்னோட கேள்வியாக இருக்குது. ஸோ அப்போ பாரு சரியாக ஆடுறாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்ககிட்டயும் மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதை அடிச்சு ஆடணும்னா உள்ள அதுக்கேற்ற மாதிரி ஒரு வைல்டு கார்டு என்ட்ரி வரணும். நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி இந்த மாதிரி ஜாக்குக்கான விஷயங்களோ இப்போ அந்த பொண்ணு ஆடுற கேமை அந்த பொண்ணு எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணுது. அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற தப்பும் ஃப்ளாஸையும் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு வைல்டு கார்டு உள்ளே வரணும் அப்படின்னும் போது ஸோ இந்த சீசன் இப்போ இன்னைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து பாரு தான் தப்புன்னு ஃபுல்லாக பாரு மேலேயே அந்த ஷோ போச்சு அப்படின்னா அதுதான் அந்த ஸ்பெஷலாக அந்த பொண்ணுக்கான அந்த கேம் ஸ்பிரிட்டை, அந்த கேமை நான் இப்படி தான் ஆடுவேன் அந்த பொண்ணு மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க விஷயத்த பிக் பாஸ் வந்து அந்த 1 ஹவரில் காட்டுறது அப்படின்னும் போது இவங்களுக்கு டிஆர்பிக்காக 1 hour காட்டுறாங்க அப்படின்னும் போது அந்த டிஆர்பியில் யார் ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எது பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் அதில் யார் ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதா இருக்குன்னா அதை பாரு கரெக்டாக பண்ணுறாங்க. அப்போ திவாகர் ஸ்கோர் பண்ணலையான்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து திவாகரை சப்போர்ட் பண்ணது பாரு தாங்க. உங்களுக்கு 1 ஹவர்லலாம் எதுவுமே காட்டலை. திவாகரை உட்கார வச்சு அடி அடி அடின்னு எல்லாரும் அடிப்பாங்க. ஏன் இப்போ சப்போர்ட் பண்ணுற கமருதீன் ஆகட்டும், வினோத் ஆகட்டும், சபரி ஆகட்டும், கனி ஆகட்டும், எல்லாருமே அடி அடி அடின்னு அடிப்பாங்க. அந்த அவருக்கான ஒரு நியாயத்தை வந்து உட்கார வச்சு கேட்டதில் ஆரம்பித்து அதை கேட்கணும்னு சொல்கிற வரைக்கும் ஆரம்பித்தது பாரு தான். ஆனால் இன்னைக்கு பாருக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும் போது சபரி சைடு அவங்க சேர்ந்து அந்த ஆள் சேர்ந்து ஸ்டாண்ட் எடுக்க அந்த ஆளுக்கு மரியாதைலாம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஃப்ளோட் பண்ணுறாங்க, சரியான Jollu party ங்க. நான் கூட வெளி விஷயங்களை பேச வேணான்றதுனால நான் வந்து ஒரு ஓப்பன் மைண்டோட தான் இந்த ரிவ்யூ பண்ணுறேன் போது கலையரசனை பற்றியோ திவாகர் பற்றியோ அரோரை பற்றியோ நான் வெளி விஷயங்கள் பேசலை. அந்த ஒரு ஃபிக்ஸட் மைண்ட் செட்டில் நம்ம ரிவ்யூ பண்ணால் அது பயாஸ்டாக தான் இருக்குன்றதுனால எனக்கு எதுவும் பெருசாக அதை பற்றி தெரியவும் தெரியாது, அது எனக்கு தேவையும் இல்லை. வெறும் கேம் ஃபோக்கஸ் மட்டும் தான் பண்ணணும் போது அந்த கேம் ஃபோக்கஸ்க்காக தானே இவங்கெல்லாம் உள்ளே விட்டுருக்காங்க. அப்போ கேமை மட்டும் தான் நம்ம ரிவ்யூ பண்ணணும் போது நான் அந்த கேம்குள்ளே இருக்கிற விஷயங்கள்னு பார்க்கும்போது திவாகரை ஸ்டார்டிங்லேருந்து சப்போர்ட் பண்ணது பாரு தான். வீடே சேர்ந்து திவாகரை கார்னர் பண்ணும் போதுமே ரம்யா ஜோ ஆகட்டும், கமருதீன் ஆகட்டும், வினோத் ஆகட்டும், எல்லாரும் கார்னர். அந்த கோவம் தான் இன்னுமே அவருக்கு இருக்குது. ரம்யா மேலே, கமருதீன் மேலே, வினோத் மேலே இன்னும் இருக்க கோவம்னா ஃபர்ஸ்ட் வீக்கில் அவங்க அடிச்சது தான். ஆனால் அவங்க அப்போ அடித்தப்பவும் சரி நான் அவரோட நியாயத்தை கேட்டுட்டு தான் வருவேன்னு வந்து உட்காந்து பேசினது பாரு தானா, அந்த சப்போர்ட்டை கொடுத்தது பாரு தானா. அந்த பாரு அந்த சப்போர்ட் ஒரு பொண்ணு அந்த அவருக்கு அந்த சப்போர்ட்டை கொடுக்கறது மூலியமாவோ இல்லை அவரை வந்து அந்த ஷோ வந்து ஷோவில் இருக்க எல்லாருமே காமெடியாவோ இல்லை தப்பாவோ ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அங்கே ஒரு நியாயமான ஸ்டாண்ட் எடுத்தது பாருனா, இன்றைக்கி பாருக்கான நியாயமான ஸ்டாண்டை அந்த ஆள் எடுக்கவும் இல்லை. ஃப்ளர்ட் பண்ணுறதை மட்டும் பாரு கிட்ட பண்ணிருக்காரே தவிர அந்த ஃப்ளர்ட்டுங்கிறது ஒரு லெவல் மீறி போகும்போது அந்த பொண்ணு வந்து நீ இப்படி பேசாதையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கான மரியாதை அந்த ஷோவில் போயிடும். ஆனால் வந்து அந்த பொண்ணு ரொம்ப டீசெண்டாக ஜென்யூனாக என்ன நான் அண்ணன் கூப்பிட்டா இப்படி பண்ணுறேன், அண்ணன் கூப்பிட்டா அப்படி பண்ணுறேன்னு சிரிச்சுக்கிட்டே பண்ணுது. ஒருவேளை அந்த ஆள் ஃப்ளர்ட் பண்ணும்போது இவங்க எஸ்ன்னு சொல்லியிருந்தா, இல்லை இவர் சொல்கிறதுக்கெல்லாம் அந்த பொண்ணு சரின்னு சொல்லி அந்த ரீல்ஸ் போடுறதுல செய்கிறதுல ஜோடியெல்லாம் பண்ணியிருந்தா ஒரு வேளை இந்த ஆள் சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. என்ன இப்படி பேச எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை, அது அப்படி தான் போகுது. அந்த ஆளோட இன்டென்ஷன் அப்படி தான் இருக்குது. பாரு எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எஸ் சொல்ல வைக்கணும். ஓகே, கண்டென்ட்டுக்காக பண்ணால் கூட என்னங்க, என்ன வேணால் கண்டென்ட்டுக்காக பண்ணுவீங்களாங்க? அண்ணான்னு ஒரு பொண்ணு அப்பட்டமாக கூப்பிடுது 2 வாரமாக. நீங்கள் மற்றவங்க கிட்ட அரோரா கிட்டலாம் யாரும் அவங்கள வந்து அது வந்து காமெடியாக எடுத்துக்கிறாங்கன்றதுக்காக எல்லா பொண்ணும் அது காமெடியாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நான் அண்ணான்னு கூப்பிட்டா அந்த லிமிட்டோட நில்லு, நீ சும்மா இப்படிலாம் பேசாதன்னு அந்த பொண்ணு ஹாஷாவும் சொல்லலை, ரொம்ப ஜென்யூனாக ரொம்ப வழவழ குழக்குழான்னு சொல்லாமல் கொஞ்சம் பளிச்சுன்னு சொல்லுது, சோப் போட்ட மாதிரி டெட்டால் போட்ட மாதிரி. ஆனால் இவர் திருப்பி திருப்பி போய் வழிஞ்சிட்டு இருக்காரு. அப்படி வழிஞ்சிட்டு இருக்க இடத்துல அந்த பொண்ணு அந்த பவுண்டரி செட் பண்ணி, இல்லை உன் லிமிட் இதுதான், இங்கே தான் இப்படி தான் இருக்கணும், அண்ணான்னு கூப்பிட்ற நீ என்ன பண்ணாத அப்படின்றத லைவ்லேயும் சரி 24 ஹவர்ஸ்லையும் சரி அங்கங்கே சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. இந்த பொண்ணு கமருதீன் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணது இந்த ஆளுக்கு பிடிக்கல. அப்போது வந்துட்டு அங்கேயும் ஒரு காமெடியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இப்போ கமருதீன் கூட அவங்களுக்கு பிரேக்கப்பாக சரியாக பண்ண என்ன அந்த அந்த லவ் சரியாக போலேங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. பிரேக்கப்புன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஷோக்காக அந்த பொண்ணு எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சபரிக்கு மட்டும் ஜால்ரா என்ன முட்டைக்காக சபரிக்கு ஜால்ரா போடுவீங்களா? கனியாக்காக்காக காரக்குழம்புக்காக ஜால்ரா போடுவீங்களா? ஏன் வந்துட்டு அப்போ வந்துட்டு அப்போது அந்த பொண்ணுக்கான ஒரு ஸ்டாண்ட் அந்த பொண்ணு எடுக்கணும்னு சொல்கிறதுல தப்பு இல்லையே. இவர் சண்டை போட்டாலும் திருப்பி போய் அங்கே பேசிக்கிறாரு பண்ணிக்கிறாரு. இவரை வந்து உட்கார வச்சு பாருக்கு எதிராக உசுப்பேத்துறாங்க. அந்த சபரியெல்லாம் பார்த்தா எனக்கு எரிச்சலாக வருது. வந்தாலும் அந்த பேசுறதும் அப்படியே வந்து இன்னைக்கு பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த கியூசி வேலை பண்ணும்போது வந்து சபரி ஊட்டி விட்றது என்ன, எஃப்ஜே ஊட்டி விட்றது என்ன, எஃப்ஜே இரிட்டேட் பண்ணுறது என்ன, அவனெல்லாம் பார்த்தா பலார் நாராயணன்னு தோணுது எனக்குலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு பொண்ணு ஸ்ட்ரெயிட்டாக அப்படி வந்து உங்களால் தாக்க முடியலன்றதுக்காக இந்த ஆள் திவாகரை வச்சுட்டு நீங்கள் பண்ணுவீங்கன்னா அப்போது அந்த பொண்ணு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கேம் ஆடுது, உங்களால் தைரியமாக அந்த பொண்ணுக்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக கேம் ஆட முடியல, திவாகரை வச்சு ஆடுறீங்க. இல்லை திவாகரையும் பாரையும் பிரித்து விட்டால் அந்த கேம், திவாகரையும் பாருவும் பிரித்து விட்டால் திவாகர் கேம் வேணால் டவுன் ஆகுமே தவிர பாரு அவங்களுக்கான கேம் ஆடுறதுல தெளிவாக இருக்காங்க. அவங்க கேம் எப்போ டவுன் ஆகும் அப்படின்னா அவங்க மற்றவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி மற்றவங்க அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆள் அந்த வீட்டில் வரணும். வந்தால் தான் அவங்க செய்கிற தப்பு அவங்களுக்கு புரியும். போன சீசனில் ஜாக்கும் மஞ்சரியும் அடிச்சுக்கிட்ட மாதிரி தான். ஜாக் செய்கிறது வந்து தப்போ சரியோ, ஆனால் மஞ்சரி வந்து அங்கே ஒரு ஸ்டாண்டு ஜாக்குக்கு எதிர்க்கும் போது அது கேமாக பார்க்கும்போது கேமாக இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் ஆயிட்டாங்க அப்படின்னும் போது ஸோ கேம் வைஸ் பார்க்குறது கேம் வைஸ். ஆனால் ஸ்ட்ராட்டஜின்னு பார்த்தா உனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். உனக்கு ஒரு ஆள் அங்கே உள்ளே பிடிக்காம இருக்கும், எனக்கு ஒரு ஆள் பிடிக்காம இருக்கும், எனக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கும், உனக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கும். ஸ்ப்ளிட் பண்ணி அந்த கேம் ஆட தெரியும் போது மட்டும்தான் அந்த கேம் ஹெல்த்தியாக போகும்னா, இந்த கேம் ஹெல்த்தியாக போதா டாக்ஸிக்காக போகுதுங்கிறதுக்குள்ளே இந்த சீசனை நம்ம பேசவே முடியாது. ஆப்வியஸாக அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க ஆடுறாங்க. ஆனால் கேமை சரியாக ஆடுறாங்களா, புரிஞ்சுக்கிட்டு ஆடுறாங்களா?
இல்லை அந்த புரிதலில் டாக்ஸிக் இல்லாமல் ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதை வந்து அதை நம்ம அனலைஸ் பண்ணும்போது எல்லார்கிட்டையும் ஒரு ஒரு லிமிட்டில் இருக்குது, ரேஷியோ டிஃப்ரென்ஸில் இருக்குது. ஆனால் திவாகர் இன்னைக்கு பண்ணது பச்சையாக பச்சோந்தித்தனம் தான். சபரிக்கு சப்போர்ட் பண்ணணும், கனிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுது. இல்லை இந்த பொண்ணு ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு சப்போர்ட், ஏங்க சபரி அங்கே இந்த ஆளுக்கு முதல்லேருந்து சப்போர்ட் பண்ணுது, கனி அங்கே முதலேருந்து சப்போர்ட் பண்ணுது, எஃப்ஜே அங்கே முதலேருந்து சப்போர்ட் பண்ணுது. ஏன் இந்த வினோத்தில் எதிர்க்கும்போது அந்த பொண்ணு தாங்க நின்றுச்சு. இப்போ இந்த பொண்ணுக்காக நிற்கிறதுக்கு இவருக்கு வந்து முட்டை குழம்பும் காரக்குழம்பும் இல்லைனா வந்துட்டு அரோரா ஊட்டி விட்றதும் அப்புறம் கெமி சபரி எக்ஸ்ட்ரா பவுலில் குழம்பு கொடுக்கறதும் தான் வேணும்னா அந்த பொண்ணு சொன்னதில் என்ன தப்பு? அப்போ வந்து சாப்பாடுக்காக கேம் ஆடுற அப்படிங்கிற மீன் பண்ணது ஓரளவுக்கு அது ஹர்ட்டிங்காக இருந்தாலும் உள்ள இந்த ஆள் பண்ணுற சில்லாவலையும் அப்படி தான் இருக்குது. அந்த ஆளை மேனேஜ் பண்ணி ஒரு அண்ணன்ற விஷயத்துலையோ இல்லை கோ கண்டஸ்டன்ட்ன்ற விஷயத்துலையோ டிஸ்ரெஸ்பெக்டாக நடத்தாமல் அப்படி அந்த அளவுக்கு நடந்துக்கிட்ட ரம்யாவும் இந்த ஆளுக்கு பிடிக்கல. ஏன்னா நக்கரையா அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல நான் ரம்யா வார்த்தையை விட்டாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஸோ உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குல்ல, ரம்யா கொடுக்கக்கூடாது, வினோத்துக்கு கொடுக்கக்கூடாது, சபரி கொடுக்கணும் அப்படின்னும் போது அந்த பொண்ணுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். அப்போ இவ்வளோ நாள் நம்ம ட்ராவல் ஆயிருந்த ஒரு விஷயத்தில் ரெண்டு பேருக்குமான கான்ஃப்ளிக்ட் வரும்போது ஓரளவுக்கு நம்மளுக்கு யார் சப்போர்ட் பண்ணுவா அப்படின்றத ஒரு ட்ரஸ்ட் அந்த வீட்டில் வேணும். குறைஞ்சபட்சம் டவுன் ஆகும்போதோ இல்லைனா ஒரு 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 எமோஷ்னல் ஃபீலிங் வந்து ஷேர் பண்ணணும், எனக்கு வலிக்குதுன்னு சொல்கிற இடத்துலையோ சாஞ்சிக்கிறதுக்கு ஒரு தோள் கண்டிப்பாக அந்த வீட்டில் வேணும். அது அண்ணாவோ அக்காவோ தங்கச்சியாவோ பாய் ஃப்ரெண்டாவோ கேர்ள் ஃப்ரெண்டாக ஏதர் எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் என் மனசில் இருந்த ஒரு எமோஷ்னல் ஃபீலிங்கை நான் சொல்கிறதுக்கான ஒரு ட்ரஸ்டான ஒரு இடம் வேணும்னா அதை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே திவாகரும் பாருவும் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நான் வந்து சொல்லியிருப்பேன் ஹெல்த்தியாக தான் போதும் அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன். ஆனால் அதில் உள்ளே பூந்து நான் நோண்டி நொங்கு எடுத்ததுன்னு சொல்கிறத விடவும் அதை உசுப்பேத்தி விட்டு உள்ள ஒரு அந்த பாய்சனஸை க்ரியேட் பண்ணது பார்த்தீங்கன்னா சபரி எஃப்ஜே. எஃப்ஜே இதை ஒரு இடத்துல சொல்லிட்டே இருப்பான் லைவ்லலாம், நீ வந்து கனியக்கா கிட்ட வந்து உட்காந்து பேசுற, ஆனால் நீ சப்போர்ட் பண்ணுறதுலாம் பாருக்கு தான் பேச அப்படின்னு ரம்யாவும் சொல்லிட்டே இருப்பான். இந்த மாதிரி வந்துட்டு பாரு சொன்னாதான் கேட்பா, பாரு சொன்னாதான் கேட்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அந்த மண்டையில் ஏற்றுனால ஒருவேளை நம்ம பாரு சொல்கிறத கேட்கறதுனால நம்ம கேம் ஸ்பாயிலாக போயிடுமோ இல்லை அதை மட்டும் தான் பண்ணுறோமோ அந்த ஆள் மைண்டுக்குள்ளேயே உட்காந்துச்சு. ப்ளஸ் ஃப்ளர்ட் இந்த ஆள் பண்ணும்போது அந்த பொண்ணு பிடி கொடுக்கல. அப்போது இந்த இடத்துல பாரு பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிறத விட அந்த வீட்டில் எல்லாருமே பாருக்கு எதிராக இருக்காங்கன்றது உண்மை தானே. அந்த சுபிக்ஷாவும் பாருவும் நம்பாதன்னு சொல்லி தானே வியனா உள்ள அனுப்புது. அதுக்கப்புறம் ரம்யா ஜோவும் வந்து பாரு கிட்ட பாரு என்ன சொல்லுது, சுபிக்ஷாவும் நம்புறதை விட ரம்யாவும் நம்பலாம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல அப்படின்னும் போது ரம்யாவை நம்பலான்னு அந்த பொண்ணு ஒரு நம்பிக்கை ரம்யா மேலே வச்சது இல்லை, அந்த நம்பிக்கை அந்த பொண்ணு காப்பாத்துச்சா ரம்யா. உள்ள சபரி கிட்ட போய் என்ன சொல்லுது, இந்த மாதிரி வந்துட்டு அது அவ ஸ்ட்ராட்டஜி இது என் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லும்போது அப்போ அந்த இடத்துல ரம்யா தப்பா இல்லை நம்பின பாரு தப்பா அப்படின்னு வர்ற இடத்துல அப்போ நீங்கள் ஒரு டீல் பேசாத வரைக்கும் அது ஓகே. ஒரு டீல் பேசிட்டிங்கன்னா அதுக்காக நிற்கணும். போன சீசனில் ஜாக்கும் அன்ஷிதாவும் அந்த மஞ்சரி தீபக் இதில் வைக்கிறதுல மஞ்சரிக்கும் ஜாக்குக்கும் சண்டை தான் போயிட்டுருக்கு. ஆனால் மஞ்சரி இதை உள்ள வெப்பன்னு சொன்ன வார்த்தையை ஜாக் காப்பாற்றினாங்க, அந்த ஸ்ட்ராட்டஜியில் நின்னாங்க. அதுதான் அந்த கேம்லேயும் அவங்கள நிற்க வச்சுது. ஆனால் அன்ஷிதா தீபக்காக விளையாடினாலுமே மஞ்சரி மேலே இருக்க கோவத்தையுமே ஜாக் மேலேயும் காட்டுறதுனால அவங்க கேம் அவங்க லூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி விஷால் கூட ஜால்ரா அடிச்சதுனால அவங்க கேம் அவங்க லூஸ் பண்ணாங்க. இப்போ திவாகர் அப்படி தான் கேமை லூஸ் பண்ண போறாரு. இதில் பாரு தான் ப்ளஸ் ஆவாங்களே தவிர இந்த சண்டையில் திவாகர் டவுன் ஆவார். அத்தனை ஹவுஸ்மேட்ஸ் ஃபுல்லாக அவரை எதிர்க்கும் போது அந்த பொண்ணுக்கான ஒரு விஷயத்துக்கு அந்த பொண்ணு தனியாக ஒரு ஸ்டாண்ட் திவாகருக்கு எடுத்ததுன்னா திவாகர் அந்த ஸ்டாண்டை இப்போ அந்த பொண்ணுக்காக எடுக்கலை. அது வெறும் காரக்குழம்புக்காக இருக்கலாம், அரோரா கிட்ட விடுற ஜொல்லுக்காக இருக்கலாம், கனியாக்கா வந்து அந்த சாப்பாடுக்காக இருக்கலாம், சபரி ஊற்றுற குழம்புக்காக இருக்கலாம், எதுக்கு எதுவாக வேணால் இருக்கலாம். ஏன் ரம்யா ஜோ மேலே அவருக்கு இருக்க கோவமாக கூட இருக்கலாம். அப்போ உன் கேமை நீ ஆடுறீன்னா அந்த பொண்ணு கேமை தப்புன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே அந்த வீட்டில் ரைட்ஸ் இல்லை. ஸோ இந்த பிஸ்கெட் டாஸ்க்கை பற்றி நான் இன்னும், சாரி பிஸ்கெட் டாஸ்க்குன்னு அது போன சீசன் இந்த Juice task பற்றி எனக்கு கொஞ்சம் நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். பட் ஆனால் இப்போதைக்கு அந்த திவாகர் வெஸ் பாரு அப்படிங்கிற விஷயத்தில் அந்த பொண்ணுக்கான நியாயம்னு ஒரு விஷயம் இருக்குன்னா அதை அந்த பொண்ணு தான் எடுக்க முடியும்னா அந்த பொண்ணு எடுத்த விதம் வந்து கொஞ்சம் ஹாஷாக இருக்கலாம், ஆனால் எடுத்தது தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னோட point of view. Thank you guys.